Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தேசிய மக்கள் சக்தியின் ஹட்டன் பிரகடனம். வாசிப்பவர் சதீஷ் செல்வராஜ். இலங்கை முழுவதும் சிதறி வாழும் மலையக மக்கள் பெருந்தோட்ட மற்றும் நகர்ப்புறங்களுக்கு கூலி தொழிலாளர்களாக கொண்டுவரப்பட்டு இவ்வாண்டுடன் இருநூறு ஆண்டுகளாகிறது. அவ்வகையில் இம்மண்ணில் அம்மக்கட் பிரிவினருக்கென்று நீண்ட நெடிய வரலாறொன்று இருக்கிறது. அவ்வரலாறு கண்ணீராலும் இரத்தத்தாலும் அம்மக்களின் வியர்வையினாலும் நிரம்பியிருக்கிறது. ஆயினும் அம்மக்கள் இலங்கையின் பெயரை உலகின் நுனிநாக்குக்கு கொண்டு சென்றனர். இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பினர். இவர்களால் அந்நிய செலாவணி பெருக்கெடுத்தது. திரைசேரி நிரம்பி வழிந்தது. பெருந்தெருக்களும் புகையிரத பாதைகளும் உருவாக்கம் பெற்றன. புதிய நகரங்கள் உருப்பெற்றன. இலங்கை அடுத்த வளர்ச்சி கட்டத்தை அடைய அவர்கள் பங்களித்தனர். ஆனால் அம்மக்களின் நிலை நேர்மாறாக இருந்தது. அவர்களின் இருநூறு ஆண்டு கால வரலாற்றை தற்போது பலரும் திரும்பி பார்க்கின்றனர். கொண்டாட்டமாக, போராட்டமாக, விடியலுக்கான அத்திவாரமாக முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த அக்டோபர் பதினைந்தாம் திகதி ஹட்டன் நகரில் தேசிய மக்கள் சக்தியின் நிகழ்வின் மிக முக்கிய அம்சமாக ஹட்டன் பிரகடனம் வெளியிடப்பட்டது. அந்த பிரகடனம் முழுமையாக கீழே இணைக்கப்பட்டுள்ளது. மலையக தமிழ் சமூகம் இருநூறு வருட வரலாறு, கலாசாரம் மற்றும் போராட்டம். தேசிய மக்கள் சக்தியின் ஹட்டன் பிரகடனம். முன்னுரை. தேசிய மக்கள் சக்தி என்பிபி என்ற அரசியல் இயக்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகள், இளைஞர் குழுக்கள், மகளிர் குழுக்கள், தொழிற்சங்கங்கள் மற்றும் மலையக தமிழ் சமூகத்தை சார்ந்த சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகளான நாங்கள் மலையக தமிழ் சமூகம் சம்பந்தமான தேசிய மாநாட்டிற்காக இலங்கையின் அட்டன் நகரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஒன்று கூடினோம். மலையக தமிழ் சமூகம் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு இந்த ஆண்டுடன் கிட்டத்தட்ட இருநூறு வருடங்கள் நிறைவடைகின்றன. கடந்த இரண்டு நூற்றாண்டுகளில் பெருந்தோட்ட மற்றும் தேசிய பொருளாதாரத்தில் அவர்களின் பாரிய பங்களிப்பு எமது நாட்டின் சமூக பொருளாதார அபிவிருத்திக்கு பலமூட்டியது. இலங்கையில் மிகவும் கடினமாக உழைக்கும் மற்றும் அதிகமாக உற்பத்தி செய்யும் தொழிலாளர்களில் இம்மக்கள் முக்கிய இடத்தை வகிக்கிறார்கள். மேலும் அவர்களின் உழைப்பு நாட்டின் பொருளாதாரத்தில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்துவதுடன் தேசிய அபிவிருத்திக்கு மகத்தான பங்களிப்பை செய்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்று இருபதுகளில் பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியின் போது தோட்டங்களிலும் உட்கட்டமைப்பு வசதிகளை நிர்மாணிக்கவும் இம்மக்கள் முதலில் தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பகுதியளவிலான அடிமை தொழிலாளர்களாகவே கொண்டு வரப்பட்டனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்ப பகுதியில் கோப்பிச் செய்கையும் அதன் பின்னர் தேயிலை மற்றும் ரப்பர் செய்கையும் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் பெருந்தோட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தேசியமயமாக்கப்பட்டமை மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ரெண்டுகளில் தோட்ட முகாமைத்துவம் தனியார் மயமாக்கப்பட்டமை உள்ளிட்ட பல மாற்றங்களுக்கு பெருந்தோட்டத்துறை உள்ளாகி வந்துள்ளது. அத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலிருந்து பெருந்தோட்ட பொருளாதாரத்தில் இலங்கை தொழிற்சங்கங்களின் வளர்ச்சியும் விரிவாக்கமும் தாக்கம் ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் தோட்டங்களுக்குள்ளேயும் வெளியேயும் கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கு அதிகமான மலையக தமிழர்கள் வாழ்கின்றனர். எவ்வாறாயினும் இலங்கையின் பெருந்தோட்ட பிரதேசங்களை அபிவிருத்தி செய்வதற்கும் பராமரிப்பதற்கும் மாத்திரமன்றி நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த தம்மை அர்ப்பணித்த இந்த மக்கள் பல ஆண்டுகளாக பல வகையான துன்பங்களுக்கும் இனரீதியான பாரபட்சம் காட்டப்படுதலுக்கும் மனித உரிமை மீறல்களுக்கும் உள்ளாகி வருகின்றனர். அவர்களின் அரசியல், சமூக, பொருளாதார, கலாசார உரிமைகள் மற்றும் அவர்களின் அபிவிருத்திக்கான உரிமைகள் மீறப்பட்டு அவர்கள் நாட்டின் மிகவும் வறுமையான மக்களாக ஆக்கப்பட்டுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அவர்களின் குடியுரிமையை நீக்கியதன் மூலமும் அதன் பின் ஆட்சிக்கு வந்த பல்வேறு அரசாங்கங்களின் பாரபட்சம் காட்டுகின்ற கொள்கைகளும் இந்த நிலைமையை மேலும் தீவிரப்படுத்தியதோடு அதன் விளைவாக இந்த மக்களில் பெரும்பாலானோருக்கு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக பிரஜாவுரிமையின்றி இந்த நாட்டில் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவர்கள் இப்போது இலங்கையின் பிரஜைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு உரித்தான ஒரு சில சேவைகளை பெறுவதில் இன்னும் சிரமம் காணப்படுகின்றது. மலையக தமிழர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அரசியல் கட்சிகளும் தொழிற்சங்கங்களும் போதிய அளவிலான பிரயத்தனங்களையும் உண்மையான முயற்சிகளையும் மேற்கொள்ளவில்லை என தேசிய மக்கள் சக்தி நம்புகிறது. நிகழ்கால அரசாங்கம் புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள தொழில் சட்டத்தின் ஊடாக தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகளை கூட பறிக்க நிகழ்கால அரசாங்கத்தின் ஊடாக ஒரு சில பெருந்தோட்ட கம்பெனிகள் முயற்சி செய்து வருகின்றன. அரசாங்கத்தில் பொறுப்புகளை வகிக்கின்ற ஒரு சில பெருந்தோட்டத்துறை தலைவர்களும் மரபு ரீதியான தோட்ட தொழிலாளர் இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் அதனை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவது தென்படவில்லை. நிகழ்கால அரசாங்கத்தின் உத்தேச தொழிற்சட்டத்தில் உள்ளடங்கியுள்ள திருத்தங்கள் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதுகளில் கைத்தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சராக இருந்த மலையக தமிழ் பிரதிநிதிகளில் ஒருவரான பெரிய சுந்தரம் அவர்களின் பதவி காலத்தில் அறிமுகப்படுத்திய தொழிற்சங்க கட்டளை சட்டம், தொழிலாளர் இழப்பீட்டு கட்டளை சட்டம் மற்றும் குறைந்தபட்ச ஊதிய சட்டம் போன்ற சட்டங்களால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட தொழிலாளர் உரிமைகள் பல நீக்கப்பட்டுள்ளன. இலங்கை அரசாங்கம் இந்த சமுதாயத்தின் கௌரவமான பிரஜா உரிமையை உறுதிப்படுத்துகின்ற கொள்கை சட்டத்தை, செயற்பாட்டு வேலை திட்டத்தை மற்றும் பொறியமைப்பினை ஆரம்பிக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் நாங்கள் நம்புகிறோம். இந்த பின்னணியை கவனத்தில் கொண்டு நாங்கள் இவ்வாறு பிரகடனம் செய்கிறோம். அடையாளம். இம்மக்கள் பொதுவாக தங்களை மலையக தமிழர் என்று அழைக்கின்றனர். மலையக தமிழர் என்று அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்ற மக்களின் அக்கறையை தேசிய மக்கள் சக்தியும் மதிப்பளித்து அங்கீகரிக்கிறது. காணி மற்றும் வீடமைப்பு. பெருந்தோட்டங்களில் வசிக்கும் மக்கள் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சினைகளில் ஒன்று வீடமைப்பு ஆகும். இரண்டாயிரத்தி பன்னிரண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்று தொகை மதிப்பு புள்ளிவிபர திணைக்கள அறிக்கையின்படி அவர்களில் அறுபத்தி ஏழு தசம் எட்டு சதவீதமானவர்கள் இன்னமும் லயன் அறைகளில் வாழ்கிறார்கள். மேலும் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி மலையக தமிழ் மக்கள் சுபீட்சமான சமுதாயம் என்ற வகையில் அவர்களின் அபிவிருத்திக்கு உதவுகின்ற வீடமைப்பு திட்டம் ஒன்றின் மூலமாக அவர்களுக்கு உயிர் வாழ்வதற்கான பொருத்தமான வீடுகளை வழங்குகின்ற வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பிக்கும். சில தோட்டங்களில் தொழிலாளர்கள் ஓய்வு பெறும் போது அவர்களை வீடுகளிலிருந்து கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவதற்கான முயற்சிகள் இடம்பெறுகின்றன. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி அத்தகைய நடவடிக்கைகளை தடுக்கும். பெரும்பாலான தோட்ட குடும்பங்கள் பணத்தையும் உழைப்பையும் செலவிட்டு தமது வீடுகளை அமைத்திருந்த போதிலும் காணிகளை பதிவு செய்கின்ற அங்கீகரிக்கப்பட்ட உறுதிகள் இன்னமும் கிடையாது. உறுதிகள் இல்லாத பிரச்சினை இந்த சமுதாயத்திற்கு மாத்திரமன்றி நாட்டின் ஏனைய பிரதேசங்களைச் சேர்ந்த குடியிருப்பு வாசிகளும் எதிர்நோக்குகின்ற பிரச்சனையாக அமைவதோடு இந்த சிக்கலுக்கு நியாயமான தீர்வினை கண்டறிகின்ற அத்துடன் மலையக தமிழ் மக்களுக்கு அவர்களின் வீடுகளில் தடைகளின்றி தொடர்ச்சியாக வசிப்பதற்கான உரிமையை தேசிய மக்கள் சக்தி உறுதி செய்கின்றது. பெருந்தோட்ட பிரதேசங்களில் பயிர் செய்யப்படாத பிரதேசங்கள் மற்றும் கைவிடப்பட்ட காணிகளை மலையக தமிழ் சமுதாயத்தின் தொழிலற்ற இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக ஈடுபடுத்தும். பொதுச் சேவைகளுக்கான அணுகல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தரவுகளின்படி நுவரெலியா மாவட்டத்தில் அம்பகமுவ மற்றும் நுவரெலியா பிரதேச செயலக பிரிவுகள் முறையே இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்து நானூற்று எண்பத்தி மூன்று மற்றும் இரண்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து நானூற்றி அறுபத்தி ஆறு மக்கள் தொகையை கொண்டுள்ளன. குறிப்பாக மலையக சமூகத்தினருக்கு அரச சேவைகளை அணுகுவதில் இது பாரிய தடையாக அமைந்துள்ளது. மலையக தமிழ் மக்கள் கிராம அலுவலகர்கள் மற்றும் பிரதேச செயலகங்கள் போன்ற அரச நிறுவனங்களுக்கான அணுகல் இல்லாமலேயே பொது சேவைகளை பெறுவதில் அவர்கள் எதிர்கொள்ளும் முறைமை சார்ந்த பாரபட்சத்திற்கான காரணமென தேசிய மக்கள் சக்தி கருதுவதோடு இது அவ்வாறு அமையக்கூடாதென நாங்கள் திடமாக நம்புகிறோம். நியாயமான எல்லை நிர்ணயம் மற்றும் தேசிய தர நியமங்களை அடிப்படையாக கொண்டதாக பெருந்தோட்ட பிரதேசங்களில் கிராம அலுவலர்கள் ஜிஎன் மற்றும் பிரதேச செயலகங்களின் டிஎஸ் விரிவாக்கம், நியாயமான எல்லை நிர்ணயம் மற்றும் தேசிய தர நியமங்களின் அடிப்படையில் பெருந்தோட்ட பகுதிகளில் கிராம அலுவலர் மற்றும் பிரதேச செயலகங்களின் சேவைகளை விரிவாக்க வேண்டியதும் பிரதேச சபைகளை நிறுவ வேண்டியதும் அவசியமாகும். இந்த அலுவலகங்களில் பணியாற்றும் ஊழியர்களும் சேவையாற்றும் ஏனைய அரச உத்தியோகத்தர்களும் இருமொழி பேசுபவர்களாகவும் சிங்களம் மற்றும் தமிழ் ஆகிய இரு மொழிகளிலும் மக்களுடன் உரையாடக்கூடிய திறமையுள்ளவர்களாகவும் இருப்பதை உறுதிப்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி செயற்படும். அவர்களுக்கு சேவை செய்ய கிராம அலுவலர்கள் ஜிஎன் அமைப்பை விரிவுபடுத்த முடியாவிட்டால் மலையக தமிழ் சமுதாயத்தின் அனைத்து பிரஜைகளுக்கும் தேசிய அடையாள அட்டை போன்ற அடிப்படை ஆவணங்கள் உள்ளிட்ட அவர்களுக்கு உரிமையுள்ள அனைத்து அரசு சேவைகளையும் வழங்கக்கூடிய இணையான சேவையை நிறுவ தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் நாங்கள் செயலாற்றுவோம். மலையக தமிழ் சமூகத்திற்கு அரசு சேவைகளுக்கான மிகச்சிறந்த அணுகலை வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் முப்பத்தி இரண்டாம் இலக்க பெருந்தோட்ட பிராந்தியத்திற்கான புதிய கிராம அபிவிருத்தி அதிகார சபை சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள அவசியமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். கல்வி. மலையக தமிழ்ச் சமூகம் அதிகமாக வசிக்கின்ற பிரதேசங்களில் வதிவிட வசதிகளை கொண்ட உயர்தர விஞ்ஞானம் மற்றும் கணிதம் கற்பிக்கக்கூடிய ஒன் ஏபி பாடசாலைகளும் தேசிய பாடசாலைகள், தொழில்நுட்ப கல்லூரிகள், கல்வியியற் கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களும் மிக குறைவாகவே காணப்படுகின்றன. குறிப்பாக கணிதம், விஞ்ஞானம் மற்றும் ஆங்கிலம் ஆகிய பாடங்களில் தகைமை பெற்ற ஆசிரியர்களுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவுகின்றது. மலையக தமிழ் பிள்ளைகளுக்கு கல்வித்துறையில் ஆக்கமுறைமையான மாற்றத்தையும் சமவாய்ப்பையும் தேசிய மக்கள் சக்தி உறுதிப்படுத்தும். சுகாதாரம். பெருந்தோட்ட சுகாதார சேவைகள் தேசிய சுகாதார அமைப்பிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. இது பல பிரச்சனைகளை உருவாக்கியுள்ளதுடன் நாட்டின் நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களுடன் சார்பு ரீதியாக மலையக தமிழ் மக்களுக்கு சுகாதார நன்மைகள் அற்றுப்போக செய்விக்கப்பட்டுள்ளன. தற்போது ஒரு சில தோட்டங்களில் மருந்தகங்கள் மூடப்பட்டுள்ளதோடு ஒரு சில தோட்டங்களில் மருந்தகங்கள் இருந்தபோதிலும் அவற்றின் நிலைமை கவலைக்கிடமானது. மலையக தமிழ் மக்களின் சுகாதார கட்டமைப்பினை தேசிய சுகாதார கட்டமைப்புடன் முழுமையாக இணைத்து இணையான சுகாதார வசதிகள் வழங்கப்படும். வருமானம் மற்றும் ஊதியம்.
தோட்டங்களை நிர்வகிப்பதற்கான தற்போதைய முறைமையானது மிகவும் தோல்வியடைந்துள்ளது. அரச துறையை விட தனியாரால் தோட்டங்களை சிறப்பாக நிர்வகிக்க முடியும் என்ற தவறான எண்ணத்தில் தோட்டங்கள் இருபத்தி இரண்டு கம்பெனிகளிடம் ஒப்படைக்கப்பட்டன. துரதிர்ஷ்டவசமாக கம்பெனிகளின் ஒரே முகாமைத்துவ மூலோபாயம் தொழிலாளர்கள் அனுபவிக்கும் எந்தவொரு நிதி மற்றும் பிற உரிமைகளை பறிப்பதன் மூலம் அவர்களின் லாபத்தை பெருக்குவதாக தோன்றுகின்றது. தனியார் கம்பெனிகளின் நிர்வாகத்தின் கீழ் மாத்திரமன்றி தற்போது அரசாங்கத்தின் உரிமையின் கீழுள்ள தோட்டங்களின் தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளம் பெறுகின்ற ஏனைய தொழிலாளர்களுடன் ஒப்பிடுகையில் குறைவான சம்பளமே செலுத்தப்படுகின்றது. இந்த நிலைமை அவர்களை வறுமைக்குள் தள்ளுகிறது எனலாம். கம்பெனிகளால் தொழிலாளர்களுக்கு எதிரான பல்வேறு செயல்கள் புரியப்படுகின்றன. அவற்றில் சுயாதீனமான அமையநிலை ஊழியர் மன்றத்தை தாபிக்கின்ற நடவடிக்கையான வெளிவாரி பயிர்ச்செய்கை முறைமையை அவுட்க்ரோ சிஸ்டம் விரிவுபடுத்துதல், தான் தோன்றித்தனமான சேவை இலக்குகள் மற்றும் நியமங்களை விதித்தல் மற்றும் சேவை இலக்கினை அடையாதவர்களுக்கு அரைச்சம்பளம் வழங்குதல் என்பவை அடங்குகின்றன. புதிய தொழிலாளர்களை பதிவு செய்ய மறுப்பது மற்றும் தொழிலாளர்களின் ஊதியத்தை உயர்த்த முடியாது என கூறி அவர்களை பிழைப்பூதிய மட்ட சம்பளத்தில் வைத்திருப்பதும் பாரிய சிக்கலாகும். தேசிய மக்கள் சக்தியானது கம்பெனிகளின் அரைச்சம்பள மோசடியை தடுப்பதோடு லாபம் மறைக்கப்படுகின்றதா அல்லது குழும தொழில் முயற்சிகளுக்கோ இணை கம்பெனிகளுக்கோ மாற்றப்படுகின்றதா என்பதையும் கண்காணிக்கும். அதை போலவே நட்டமடைவதாக கூறுகின்ற கம்பெனிகள் அரசாங்க கணக்காய்வுக்கு உட்படுத்தப்படும். உண்மையாகவே நட்டமடையுமாயின் நடப்பு கம்பெனிகளுக்கு குத்தகைக்கு விடப்படுதலை மீள்பரிசீலனை செய்து ஊழியர்களுக்கு சாதகமான தொழிற்சூழலையும் போதிய அளவிலான சம்பளத்தையும் வழங்க தயாராக உள்ள கம்பெனிகளிடம் தோட்டங்கள் கையளிக்கப்படும். தற்போதுள்ள அரசாங்க தோட்டங்களில் சேவை புரிவோருக்கும் போதிய அளவிலான சம்பளம் உயர்த்தப்படும். வறுமை. நாட்டிலேயே மிகவும் ஏழ்மையில் உள்ளவர்களாக பெருந்தோட்டங்களில் வாழும் மக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கிராமப்புற மக்களுக்கான ஒன்று தசம் ஒன்பது சதவீதத்துடன் ஒப்பிடும் போது இந்த மக்களின் வறுமை நிலை எட்டு தசம் எட்டு சதவீதமாக காணப்படுகின்றது. இந்த சிக்கலை தீர்த்து வைக்க முனைப்பானதும் பயனுறுதி மிக்கதுமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பெண்களுக்கு எதிரான பாரபட்சம் காட்டப்படுதல். பெண் தொழிலாளர்கள் இத்துறையின் முதுகெலும்பாக காணப்படுகின்றனர். பெண் தொழில் படையினரே பெருந்தோட்ட பகுதிகளில் அதிகமாக உள்ளனர். நுவரெலியா சுமார் ஐம்பத்தி இரண்டு சதவீதம். தேசிய மக்கள் சக்தி பெண்களின் உரிமைகள், சமத்துவம் மற்றும் பெருந்தோட்டங்களில் வாழும் முறைசார்ந்த மற்றும் முறைசாரா வேலைகளில் ஈடுபடும் பெண்களின் கௌரவத்தை உறுதி செய்யும். பெருந்தோட்டத்துறையில் பெண்களுக்கு உரிய இடம் தற்போது வழங்கப்படவில்லை.
தோட்டங்களில் மேற்பார்வையாளர் அல்லது கள உத்தியோகத்தர் அந்தஸ்தை அடைவதில் மட்டுமன்றி தொழிற்சங்கங்களில் தலைமை பதவிகளையும் அடைவதில் பெண்கள் தடைகளை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்த நிலைமையின் கீழ் பெருந்தோட்டத்துறையில் ஆண் பெண் சமூக நிலை மாற்றங்கள் மலையக தமிழ் பெண்களின் சுரண்டல் மற்றும் பாரபட்சம் காட்டுதலை மேலோங்கச் செய்வித்து காட்டுகின்றது. மிகச்சிறந்த உற்பத்தி திறன் ஏற்படவும் மேம்பட்ட தொழில் கொள்வோர் பணியாளர் உறவுகளுக்கான முகாமைத்துவ தீர்மானம் எடுத்தலில் தொழிலாளர்களை ஈடுபடுத்தும் திட்டங்களை செயற்படுத்த வேண்டுமென தேசிய மக்கள் சக்தி நம்புகிறது. இந்த திட்டங்கள் மூலமாக மலையக தமிழ் பெண்களுக்கு மலையக சமூகத்தில் கணிசமான வகிபாகம் கிடைப்பதோடு அதன் மூலமாக அவர்களுக்கு சமத்துவம் உரித்தாகும். நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் பரந்து வாழும் மலையக தமிழ் மக்களின் கலாசார, சமூக, பொருளாதார பிரச்சினைகளை நாம் அடையாளம் கண்டுள்ளதோடு அவற்றுக்கான நியாயமான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்போம். இந்த பிரகடனத்தை ஏற்றுக்கொள்கின்ற தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் இந்த முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக மலையக தமிழ் மக்களை வறுமையிலிருந்தும் பின்னடைவு நிலையிலிருந்தும் மீட்டெடுக்கின்ற அதே வேளையில் மிகச்சிறந்த வாழ்க்கை தரத்தை அவர்களுக்கு உறுதி செய்கிறோம். மலையக தமிழ் மக்களின் மனித உரிமைகளை பாதுகாத்து அவர்களை கௌரவமான இலங்கை பிரஜைகளாக உயர்த்தி வைப்போம் என்பதை இத்தால் உறுதிப்படுத்துகிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபர் பதினைந்து. நன்றி.